அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த எலி இருக்குது தானே, இந்த எலிக்கு இறைவன் எந்த அளவுக்கு பெரிய ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கிறான்டா, பெரிய தடிப்பமான மரத்தாலான பலகைகளை என்ன செய்ய முடியுதுன்னா இங்காலிருந்து அரிச்சு கொண்டு அங்கால வர்ற அளவுக்கு அதுக்கு ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கிறான். இது சும்மா இருக்கிற நேரங்களில் இந்த விஷயத்தை செய்ய வெரி சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடும். அது எங்களுக்கும் தெரியும். ஆனால் அது ஒரு எலி கண்ணி உள்ளுக்கு, எலி பொறி உள்ளுக்கு, மரத்தாலான பெட்டிக்குள்ளுக்கு மாட்டிக்கொள்ளும் என்றால் இப்போ என்ன செய்யும் என்று கண்டால் அது தண்ட நிதானத்தை இழந்துடும், டென்ஷன் ஆவிடும், டிஸ்டர்ப் ஆவிடும். இந்த டென்ஷன், டிஸ்டர்பன், நிதானம் இழக்கிறது என்ன செய்யும் என்று கண்டால் அது வந்து தண்ட பலம் என்ன, தண்ட ஆற்றல் என்னன்னு சொல்றதை மறக்கடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். இப்போ இது என்ன செய்ய பார்க்கும் என்று கண்டால் தண்ட ஆற்றலை மறந்துட்டு எப்படியாவது வெளியில வந்துட மாட்டேனா, தள்ளி கொண்டு வந்துட மாட்டேனா, உடச்சி கொண்டு வந்துட மாட்டேனான்னு சொல்லி போட்டு என்ன செய்ய மாட்டேங்கிறார், அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கொண்டிருக்கும். அது எல்லாத்தோடும் என்ன செய்ய மாட்டேங்கிறா, யாராவது என்ன ஹெல்ப் பண்ணி வெளியில் எடுத்துட மாட்டாங்களா என்று சொல்லி போட்டு யோசிச்சு கொண்டு அங்கும் இங்கும் ஓடிட்டு இருக்குமே இல்லாம, ஈவன் 5 நாள் வச்சிங்கண்டா கூட என்ன நடக்கும் கண்டால் அவ்வாறு ஓடி ஓடி களைச்சி போய் இறந்து போவுமே இல்லாம என்ன செய்யாதுன்னு கண்டால் அது தன் நிதானமாக நின்று யோசிச்சு தண்ட ஆற்றல் என்ன, பலம் என்னான்றதை விளங்கி இந்த சிம்பிளாக இருக்கக்கூடிய இந்த எலிக்கூண்டுக்குள்ளுக்கு இருந்து, எலி கண்ணிக்குள்ளுக்கு இருந்து என்ன செய்ய மாட்டுச்சுன்னு கண்டால் அதை அரைச்சி கொண்டு அதை வெளில வர்றதுக்கு யோசிக்காது. அதில் உள்ள பாயிண்ட் ஆஃப் விஸ்டம் என்னாண்டா, நாங்கள்லாம் படிச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னாண்டா, இது மாதிரி தான் இறைவன் எங்களுக்கு நிறைய ஆற்றல்களை தந்திருக்கிறான். இது நாங்கள் சும்மா சாதாரணமாக அந்த ஆற்றல்களை பாவிச்சு கொண்டிருப்போம். ஆனால் ஒரு பிரச்சனை வர்ற நேரம் என்ன செஞ்சிடும் கண்டால் நிதானம் தப்பிடும், பேலன்ஸ் இல்லாமல் போயிட்டுரும், டிஸ்டர்ப் ஆகிடுவோம். இந்த டிஸ்டர்பன்ஸ் என்ன செய்யும் என்று கண்டால் இந்த நிதானம் இல்லாமல் போகிறது எங்களோட ஆற்றலை பற்றி சிந்திக்காம, எங்களோட ஆற்றலை பாவிச்சு அதை வெளியில வர்றதுக்குள்ள வழிகளை யோசிக்கிறதுல தவிர்த்து அந்த பிரச்சனையை பற்றியே பேசி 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 காலம் போய்கொண்டிருக்கும். கடைசியில் அந்த பிரச்சனையால் நாங்கள் என்ன செய்வோம் என்று கண்டால் சில வேளை அழிஞ்சு போகிறதுக்கே காரணமாக இருக்கும். ஆகவே வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை நிதானமாக நின்று முகம் கொடுப்போம். அதுக்கு எங்கட என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸை கொண்டு வரலாம்னு சொல்லி போட்டு உட்கார்ந்து யோசிப்போம். எங்களோட ஆற்றல்களை பயன்படுத்தி அந்த பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணி வெளியில் வருவோம் என்று சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.